ஆவடி அருகே தனியார் கல்லூரியில் ஆசிரியர் உயர்கல்வி புரொபஷனல் மற்றும் கம்ப்யூட்டர் சொசைட்டி கருத்தரங்கு நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த எஸ் ஏ இன்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் ஆசிரியர்கள் உயர்கல்வி பயில்வதும் மற்றும் பொறியியல், கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு போன்ற பிரிவுகளை பற்றி கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு சிறப்பு விருந்தினராக தேசிய மின்னியல் மின்னணுவியல் பொறியாளர் நல சங்கம் சென்னை பிரிவு டாக்டர் பொற்குமரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கருத்தரங்கில் பல்வேறு கல்லூரி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எஸ் ஏ பொறியியல் கல்லூரியின் முதல்வர் ராமச்சந்திரன், எஸ் ஏ இன்ஜினியரிங் கல்லூரி I triple E professional communication society, computer society இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆசிரியர் புத்தாக்க பயிற்சி ஆராய்ச்சி நோக்கத்துடன் நல்ல நிகழ்வு நடத்தி கொண்டிருப்பதாகவும், இதனுடன் ஐ ட்ரிபிள் இ அமைப்பு உலகளவில் ஒரு அமைப்பு, அதனுடன் தமிழ்நாடு பாண்டிச்சேரி சார்ந்து ஐ ட்ரிபிள் இ மெட்ராஸ் என்ற அமைப்புடன் இந்த சொசைட்டியுடன் சேர்ந்து ஆராய்ச்சி சார்ந்த படிப்பை தற்பொழுது அனைத்து துறைகளிலும் முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும், இதில் புதுமையான படைப்புகள் இன்றைய காலகட்டத்திற்கு தேவைப்படுவதாகவும் அவர் கூறினார்.
இன்றைய நிகழ்வு ஒரு அருமையான நிகழ்வு. S A engineering college, I triple E professional communication society, computer society இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆசிரியர் புத்தாக்க பயிற்சி ஆராய்ச்சி நோக்கத்தோட ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஐ ட்ரிபிள்ன்ற அமைப்பு ஒரு உலகளாவிய ஒரு அமைப்பு. தமிழ்நாடு பாண்டிச்சேரியை சார்ந்த ஐ ட்ரிபிள் மெட்ராஸ் செக்ஷன்ற அமைப்பும் இந்த சொசைட்டியும் சேர்ந்து இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு அப்படி தான் இப்போ முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க எல்லா ஆர் எல்லா துறையிலையும். இதில் புத்தாக்கம், புதுமையான படைப்புகள் இதுதான் இன்னைக்கு தேவை. இப்போ சமீபத்தில் நம்ம சந்திராயன் த்ரீ லான்ச் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக இந்தியாவில் இண்டிஜினைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய முயற்சிகளை வந்து நம்மளது ஆராய்ச்சி நிறுவனங்களும் கவர்மெண்ட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ப்ராடக்டாக இந்த சமுதாயத்துக்கு புத்தாக்கமாக ஒரு எளிமையான ஒரு ப்ராடக்டாக இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க முடியுமா அப்படின்றதுக்காக இப்போ இருக்கிற மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் ஆராய்ச்சி நோக்கத்தோட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம், மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் டிஃபென்ஸ் இந்தியா ஸ்டார்ட் அப் சேலஞ்சுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஐடெக்ஸ் அப்படின்றது இன்னோவேஷன் ஃபார் டிஃபென்ஸ் எக்ஸலன்ஸ். அதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எந்த ஒரு இண்டிவிஜுவல் இன்னோவேட்டராகவோ ஒரு ஆசிரியராகவோ ஒரு ஆராய்ச்சியாளராகவோ அந்த கவர்மெண்ட்டில் இருக்கிற மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இவங்களுக்கான படைப்புகளை இவங்க படைச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இது ஓப்பன் சேலஞ்ச். அதில் எங்கள் மாணவ செல்வங்கள் நம்மளுடைய தமிழ்நாடை சார்ந்தவங்க, இந்தியாவை சார்ந்தவங்க நிறைய பேர் ஒரு படிச்சுட்டு இருக்கப்பவே அவங்க உன்னதமான படைப்புகளை படைச்சு நேவிக்கோ ஆர்மிக்கோ ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் போயிருக்காங்க.
அந்த மாதிரி முயற்சிகளுக்கு இந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு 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 வாரத்தில் ஆசிரியர் பெருமக்களுக்கு எப்படி அதை ஆராய்ச்சி நோக்கத்தோட ஒரு படைப்புகளை படைக்கிறதுக்கான ரெடியாகணும், எப்படி ஒரு அதுக்கு அவங்க எப்படி தன்னை பயன்படுத்திக்கணும், கிளாஸ் ரூம் டீச்சிங்லேருந்தே செய்முறையாக ஹேண்ட்ஸானாக ப்ராக்டிக்கலாக இண்டஸ்ட்ரி சார்ந்த சொல்யூஷன் அவங்க கொடுக்க முடியுமான்ற விஷயங்களெல்லாம் இந்த ஒரு அஞ்சு நாளில் கொண்டு போகிறோம். இது ஒரு தொடக்கம். இதுக்கப்புறம் இவங்க கண்டினியூ பண்ணி ஒரு மிகப்பெரிய படைப்புகளை இந்த சமுதாய நோக்கத்துக்காக, சமுதாயத்துக்காக படைக்க முடியுமா, இந்த நாட்டிற்காக படைக்க முடியுமான்றதுக்காக பல விஷயங்களை முன்னோக்கி கொண்டு போக முடியும். இதுதான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு பெரிய மையம். இதுக்கு உறுதுணையாக இருக்கிற இந்த கல்லூரிக்கும் ஐ ட்ரிபிள்இக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.